வித்தியாசத்தில் வெற்றி பெறாத வகையில் நீங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர், நீர்வள மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர், மண்ணின் மைந்தர் அண்ணனுடைய அன்பு புதல்வர் அண்ணன் டி எம் கதிர் ஆனந்த் அவர்களை மீண்டும் வேலூர் நாடாளுமன்றத்திற்கு நீங்கள் தேர்ந்தெடுத்தமைக்கு நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த வெற்றிக்காக இந்த வெற்றிக்காக அயராத உழைத்த கழக தோழர்களுக்கும், ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும், கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும், தாய்மார்களுக்கும், கழகத்தில் இருக்கின்ற பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த அமைப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, மூன்றாண்டு காலம் கழகத் தலைவர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்கெல்லாம் ஆற்றிய அரும்பெரும் சாதனைகளுக்கு நற்சான்று வழங்குகின்ற நற்சான்று வழங்குகின்ற வகையில் நீங்கள் எல்லாம் அதிகமான வாக்குகளை வாரி தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து உங்கள் மத்தியிலே நன்றி உரை நிகழ்த்துவார்கள்.
அஜந்தா வாழ்க, அஜந்தா வாழ்க.
நடைபெற்ற நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ததற்காக உங்களை எல்லாம் நேரில் சந்தித்து நன்றி தெரிவிப்பதற்காக வந்திருக்கேன். இந்த தேர்தலில் நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம். நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ததற்காக உங்களை நேரில் சந்தித்து நன்றி கூறுவதற்காக வந்திருக்கேன். இந்த தேர்தலில் நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல என்னை வெற்றி பெற செய்திருக்கீங்க. அவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல இது வரைக்கும் சுதந்திர இந்தியாவில வேலூர்ல யாருமே அவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சது கிடையாது. அவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிருந்த பேச்ச வாக்காளர் பெருமக்கள் ஒவ்வொரு பாதங்களையும் தொட்டு எனது நன்றியை நான் காணிக்கையாக்குகிறேன். அது மட்டும் இல்லாம தேர்தல் அப்போது நான் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இன்னும் பசுமரத்தாணி போல் நினைவில் இருக்கிறது. அந்த அத்தனை வாக்குறுதிகளும் கண்டிப்பாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் முதலமைச்சர் அவர்களும் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்களோ அத்தனை வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் முதலமைச்சர் உறுதியளித்திருக்கார். ஆகையால சொன்னதை செய்யக்கூடியவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகம், செய்வதைத்தான் சொல்லும் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகையால அப்படிப்பட்ட அந்த அந்த கழகத்திற்கு நீங்க ஆதரவு அளித்ததற்காக மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி, முதலமைச்சர் அவர்கள் நமக்காக ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்திருக்காரு. நாங்கெல்லாம் ஜெயிச்சுட்டு போன உடனே முதலமைச்சரை பார்த்து கேட்டோம், அண்ணே எங்க கிராம பகுதியில எல்லாம் நிறைய தேவைகள் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா கிராம பகுதியில பெண்களுக்கு, அதே மாதிரி மாணவர்களுக்கு எல்லாம் நிறைய தேவைகள் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்ன உடனே உங்கள் மக்க மக்களோடு முதல்வன் சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண போறேன், அதுல எல்லாருக்கும் நம்ம எல்லாமே பண்ணிடலாம்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா என்னன்னா, வருகிற பதிமூணாம் தேதி, அடுத்த மாசம் பதிமூணாம் தேதி இதே கேவி குப்பத்துல இருக்கக்கூடிய ஒய்ஜி மகால்ல ஒரு முகாம் நடக்க போகுது. அந்த முகாம்ல கலெக்டர்ல இருந்து எஸ்பில இருந்து எல்லா அதிகாரிகளுமே, எல்லா துறை அதிகாரிகளுமே இருப்பாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள், எலக்ட்ரிசிட்டி போர்டு அதிகாரிகள், விவசாயத்துறை, கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அதிகாரிகளும் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா மகளிர் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகளும் இருப்பாங்க. அப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கப்பெறவில்லையோ அவங்க எல்லாம் இன்னைக்கு அன்னைக்கு காலையில அந்த முகாமுக்கு போனாங்கன்னா, உங்களோட மனுக்களோட போனீங்கன்னா ஒன்பது மணிக்கு அந்த மனுக்களை அங்க கொடுக்கும் பொழுது அத்தனை அதிகாரிகளும் அங்க உட்கார்ந்து பரிசீலனை பண்ணி அன்னைக்கு சாயந்தரம் மூணு மணிக்கெல்லாம் அந்த மனு மீது நடவடிக்கை எடுப்பாங்க. இதுதான் முதலமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த மக்களோட முதல்வன்ற திட்டம். ஆகையால இந்த அற்புதமான திட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பட்டா, இலவச வீட்டு மனை பட்டா, பட்டா பேர் மாறுதல், அந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு அதிகாரிகளும் இருப்பாங்க. ஆகையால அவ்வளவு பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய நல்ல ஒரு அந்த ஒரு முகாமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அந்த முகாமில் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் வாக்களித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.